வணக்கம் அக்கா எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ரொம்ப சிறப்பாக பூஜை பண்ணி அம்மா வந்து கோயம்புத்தூருக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம ரொம்ப அழகாக பார்சல் பண்ணி பூஜையெல்லாம் முடித்து அவங்களுக்கு வந்து நம்ம அனுப்பி வைக்கிறோம். அம்மா வந்து ஒரு வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே நாகலட்சுமியினுடைய முழு ஒரு ஆசீர்வாதங்களையும் அந்த சிலையினுடைய அமைப்பு முதல்ல பெற்று அம்மாவுக்கு எத்தனை அபிஷேகங்களும் செய்து ரொம்ப சிறப்பாக அந்த வீட்டுக்கு போனால் அம்மா வந்து பேசணும். அந்த அளவுக்கு வந்து பேச்சு இருக்கணும் அம்மாவுக்கு. அந்த உயிரோட்டத்தை கொடுத்து தான் வந்து நம்ம நாகபுரத்துலேருந்து எந்த ஒரு சிலை, ஒரு சின்ன சிலையாக இருக்கட்டும் பெரிய சிலையாக இருக்கட்டும், எது போனாலுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அருளோடு அவங்க வீட்டுக்கு போனதுமே அவங்களுக்கு பேசணும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்காது இல்லையா? ஒரு சிலைக்கு வந்து எந்த அளவுக்கு உயிரோட்டம் கொடுக்கணும், எந்த அளவுக்கு வந்து அந்த பூஜை முறைகளை நம்ம பயன்படுத்தி நம்ம அனுப்பணும் அப்படின்னு. அதனால ரொம்ப அருமையாக அம்மாவுக்கு வந்து பூஜை முடிச்சுட்டு கோயம்புத்தூருக்கு அம்மா கிளம்பிட்டாங்க தங்கங்களா. அவங்களுக்கு வந்து நிறைந்த அருளாசியோடு கரெக்டாக பஞ்சமி அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அம்மா போய் அவங்களுக்கு உரிய அத்தனை ஆசிகளையும் கொடுப்பதற்கு தயாராயிட்டாங்க. ஒரு சிலை வந்து நம்ம நாகபுரத்தில் பூஜை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் யாருக்கு இந்த சிலை போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு ஃபோனை எடுக்க முடியாது, இல்லைன்னா வெளியில் இருக்கேன் அப்போ கொடுக்க முடியாது, அப்போ இந்த மாதிரியான தடைகள்லாம் வந்து நிறைய இருக்கும். ஆனால் சில பேருக்கு மட்டும்தான் அவங்க ஃபோன் பண்ண உடனே அம்மா வந்து ஜம்முன்னு கிளம்பிடுவாங்க. அந்த வகையில் கோயம்புத்தூருக்கு வந்து இன்றைக்கி அம்மா பயணப்பட போகிறாங்க. இன்றைக்கி பார்சல் ரொம்ப சிறப்பாக ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்கள், பாரிஜாதம், அம்மாவுக்குன்னே பூத்த பாரிஜாதம். இன்னைக்கு எல்லாமே அம்மாவுக்கு பூஜை முடித்து அம்மாவுக்கு வந்து அழகாக இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு தங்கங்களா. இந்த நம்ம நாகபுரத்தில் ஒரு சிலை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நாகலட்சுமி வாராகினுடைய பாதத்தில் வச்சு அத்தனை பூஜைகளும் செஞ்சு முறையாக அனுப்பப்படும். இதில் உயரம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, எதில் செஞ்ச சிலை, என்ன மாதிரி விவரம், இது நீங்கள் கேட்கணும் அப்படின்னா இங்கே சிலை கொடுக்கவே மாட்டேன் நான். ஏன்னு கேட்டால் நான் முறைப்படி வந்து அதை என்ன ரூபமாக என்ன ஒரு அருளாசிகளை உங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த வகையில் தான் நான் அனுப்பி வைப்பேன். அப்போ அதில் வந்து கடையா, இது கடை வியாபாரமாக இருந்தால் பரவாயில்லை, நம்ம வந்து இந்த மாதிரி அந்த மாதிரின்னு நான் விற்கலாம். நான் வந்து அப்படி இல்லை, வராகி வந்து போய் ஒரு வீட்டுக்கு போனான்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு நல்ல அருளை கொடுத்து அவங்க கூடவே இருக்கணும், அவங்க அந்த ஒரு மன நிறைவை கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் என்னோட முயற்சி வந்து இந்த சிலையை வந்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே போல தான் கருங்காலி மாலை எடுத்துக்கிட்டாலும் அதே மாதிரி தான். ஒரு சிலை ஒரு சிலை போனாலும் ஒரு மாலை போனாலுமே அம்மாவினுடைய கழுத்தில் போட்டு அந்த மாலை வந்து மக்களுக்கு நல்லா அருளை கொடுக்கணும்னு நினைப்பேன். அதே போல் நிறைய பேர் கருங்காலி மாலை முடிஞ்சப்போ கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ மறுபடியும் கருங்காலியான பொருட்கள் வந்திருக்கு நம்ம கோயிலுக்கு. தேவைப்படுறவங்க அம்மாவினுடைய கழுத்தில் போட்டு கொடுக்கப்படும். தேவைப்படுறவங்க கோவில் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த கோயிலுடைய நம்பர் நான் வந்து தெரியப்படுத்தியிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப அழகாக அம்மா வந்து ரெடி பண்ணியாச்சு. பூஜை முடித்து அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க தங்கங்களா. இன்றைக்கி இந்த ஒரு பதிவை உங்கள் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.